மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அறிவித்த தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நிறைவேற்றிட தமிழக அரசு தொடர்ந்து தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும், இதன் கீழ் நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்களை அமல்படுத்தும் நடவடிக்கை ஏற்கனவே தொடங்கியுள்ளதாகவும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார். அதிக முதலீடுகளை பெறுவதில் நாட்டிலேயே முதலாவது இடத்திலும் ஆசியாவிலேயே மூன்றாவது இடத்திலும் தமிழகம் திகழும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார். இந்தியா டுடே குழுமம் சார்பில் தென் மாநிலங்கள் வளர்ச்சி குறித்த இரண்டு நாள் கருத்தரங்கம் சென்னை கிண்டியில் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த அரங்கின் தொடக்க விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம், தமிழக மக்களின் நலனுக்காகவும் தமிழக வளர்ச்சிக்காகவும் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா தமது வாழ்நாளை அர்ப்பணித்ததாக குறிப்பிட்டார். மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அறிவித்த தமிழ்நாடு தொலைநோக்கு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை நிறைவேற்றிட தமிழக அரசு தொடர்ந்து தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும், இத்திட்டத்தின் கீழ் செயல்படுத்துவதற்கான நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்களை அடையாளம் கண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார்.
Tamil Nadu will become the most attractive investment destination in India and one of the three most attractive in Asia. A total investment in infrastructure of rupees fifteen lakh crores is planned. These are not ideal promises or mere ideas. Implementation of more than one hundred of the two hundred seventeen projects and programs identified under the Vision Tamil Nadu twenty twenty-three has already commenced. We will continue our march towards realizing the vision of Puratchi Thalaivi Amma.
மாநிலங்களின் தன்னாட்சியை பேணுவதில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா மிகுந்த அக்கறை காட்டி செயல்பட்டதாக முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
Our revered leader Puratchi Thalaivi Amma was a strong votary for preserving the autonomy of states. State governments must be provided the necessary legislative, administrative and fiscal space to function effectively to fulfill the aspirations of the people of the state. Strong performing states are essential for a strong union.
தென் மாநிலங்கள் தங்களுடைய அனுபவங்களிலிருந்து பாடம் கற்று வளர்ச்சி அடைந்து வருவதாகவும், ஆரோக்கியமான கூட்டாட்சி ஜனநாயகத்தின் உண்மையான வெற்றி இது எனவும் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார்.